அத்தியாயம் மூன்று. என் அதிர்ஷ்ட வாழ்க்கையின் சூரியோதயம். நான் என் வாழ்க்கையில் எழுபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்து விட்டேன். இந்த நீண்ட காலத்தில் நான் யோக சாதனை புரிந்து எவ்வாறு ஆன்மீக ஆற்றல்களை பெற முடியும் என்பதை கூர்ந்து ஆராயும் ஒரே பணியில்தான் ஈடுபட்டு இருந்தேன். பல விஞ்ஞானிகள் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் ஆய்வு பணியிலேயே கழித்துள்ளார்கள். அவற்றின் மூலம் மனித இனத்திற்கு அரிய தொண்டும் ஆற்றியுள்ளார்கள். அவர்களைப் போல சித்திக்கு வழி சாதனையே என்ற முன்னோர்களின் கூற்று சரியா தவறா என்று நானும் ஆராய வேண்டும் என்று எண்ணினேன். அந்த ஆராய்ச்சியை எனக்காக நானே செய்ய வேண்டும் என்றும் எண்ணினேன். எனக்கு பத்து வயதான போதே இந்த எண்ணம் என் மனதில் தோன்றியது. எனக்கு பதினைந்து வயதாகும் வரை இந்த எண்ணமே என்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. இதற்கு இடையில் என் தந்தை எனக்கு உபநயனம் செய்து வைத்தார். அவருடைய பள்ளி நண்பர் மகாமான மதன் மோகன் மாளவியா எனக்கு காயத்ரி மந்திர உபதேசம் செய்தார். நான் எங்கள் கிராம ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் அடிப்படை கல்வியை பயின்று முடித்தேன். என் தந்தை லகு கோமுடி, சித்தாந்த கோமுடி ஆகியவற்றின் அடிப்படையில் எனக்கு இலக்கணமும் கற்பித்தார். என் தந்தை அடிக்கடி அக்காலத்தில் மன்னர்களால் ஆளப்பட்டு வந்த சிற்றரசுகளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் சமய சொற்பொழிவுகள் ஆற்றச் செல்வார். அப்பொழுது எல்லாம் நான் அவருடன் செல்வது வழக்கம். அதன் மூலம் நான் பாகவதத்தை முழுவதும் கற்றுத் தெளிந்தேன். இதற்கு இடையில் எனக்கு திருமணமாகியது. என் மனைவி ஒழுக்க நெறி, அயராத உழைக்கும் பண்பு, தொண்டு மனம் ஆகிய குணங்கள் ஒருங்கே அமைய பெற்றவள். அவள் என்னுடைய எண்ணங்களுக்கும் முடிவுகளுக்கும் முழு ஒத்துழைப்பு அளித்து வந்தாள். இவ்வாறு பதினைந்து ஆண்டுகள் கழிந்தன. காலையிலும் மாலையிலும் சந்தியாவந்தனம் செய்வது எனது தினசரி கடனாகியது. மாளவியா எனக்கு உபதேசம் செய்த போது, காயத்ரி மந்திரம் பிரம்மனின் காமதேனு ஆகும். அதை தினமும் தவறாமல் ஜபம் செய்து வா. எவ்வளவு அதிகமாக ஜபம் செய்கிறாயோ அந்த அளவுக்கு நலம் பெருகும் என்று கூறினார். நான் அதை குரு ஆணையாக கொண்டு தவறாமல் செய்து வந்தேன். என்னுடைய பதினைந்தாவது வயதில் திடீரென்று ஒரு நாள் கடவுளின் அருள் வெள்ளம் என்மேல் பாய்ந்தது. அது முன்னரே தெளிவாக திட்டமிட்டது போன்றும் என் விதியை நிர்ணயிப்பது போன்றும் தோன்றியது. அந்த நிகழ்ச்சி என் குழந்தை பருவத்தில் என் இதயத்தில் வேரூன்றிய முடிவை செயல்படுத்தும் முயற்சியில் இறங்க வாய்ப்பளித்தது.
அன்று வசந்த பௌர்ணமி, பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் விடியற்காலை நேரம். நான் என் அறையில் ஜபம் செய்து கொண்டிருந்தேன். திடீரென்று ஒரு பேரொளி தோன்றியது. அதை கண்டதும் என் மனதில் ஒரு புறம் ஆச்சரியம், மறுபுறம் பயம், இவற்றால் நிலைகுலைந்து விட்டேன். அது மனமருட்சியா அல்லது பேய் பிசாசு போன்ற இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஏதாவது ஒன்றா என்று திகைத்தேன். கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தேன். உண்மையில் அது மனமருட்சியும் அல்ல, பேய் தோற்றமும் அல்ல. அந்த ஒளி வெள்ளத்தின் நடுவில் யோகியின் சூக்கம உடல் தோன்றியது. அவர் யார் என்று அறியாமல் ஆச்சரியத்தில் அசைவற்று நின்று விட்டேன். அந்த ஒளி உருவம், உன் பல பிறவிகளிலும் நான் உன் வழிகாட்டியாக இருந்து வந்துள்ளேன். இப்பொழுது நீ குழந்தை பருவத்தை தாண்டி விட்டாய். அதலால் இனி நீ வாழ வேண்டிய நெறிமுறைகளை பற்றி கூறவே இப்போது நான் வந்துள்ளேன். உன் முற்பிறவிகளை பற்றிய நினைவு இப்போது உனக்கு இல்லை. நீ பயந்ததற்கும் ஆச்சரியத்திற்கு உள்பட்டதற்கும் இதுவே காரணம். உன் முற்பிறவி நிகழ்ச்சிகளை பார்த்து உன் சந்தேகங்களை போக்கிக்கொள் என்று கூறியது. தொடர்ந்து அந்த பேரருள் என் மீது பொழிந்தது. எனக்கு தூக்க மயக்கம் போன்ற உணர்வு ஏற்பட்டது. நான் என் வாழ்க்கையில் முதன் முதலில் ஜாக்கிரத சமாதி என்னும் யோக நித்திரை அனுபவத்தை பெற்றேன். நான் யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்த போது என் முற்பிறவிகளின் நிகழ்ச்சிகள் திரைப்படத்தில் காண்பது போல் எனக்கு தோன்றி காட்சி அளித்தன. ஒளி வெள்ளமாக தோன்றிய அந்த தெய்வீக துறவியின் ஒரு அங்கமாகவே நான் இருந்து வந்ததை உணர்ந்தேன். அவருடைய தோற்றம் என் மனதில் எண்ணற்ற வினாக்களை எழுப்பியது. பொதுவாக மக்கள் சத்குருவை தேடி அலைவார்கள். ஒரு குருவை தரிசித்து விட்டால் தாங்களே மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று எண்ணுவார்கள். அவரை கொண்டு தங்கள் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முனைவார்கள். ஆனால் என் அனுபவம் முற்றிலும் மாறுபட்டது. எனக்கு பத்து வயது ஆனபோதே மகாமான மதன் மோகன் மாளவியாஜி காயத்ரி மந்திர உபதேசம் செய்து விட்டார். குருவை தேடும் பிரச்சனை அப்போதே முடிந்துவிட்டது. அப்படி இருக்க திடீரென்று ஆச்சரியப்படும்படி நான் ஒரு பரம குருவை பெற்றது எவ்வகையை சார்ந்தது? சீடர்கள் எப்பொழுதும் குருவை தேடி அலைவார்கள். குருவை சந்தித்தால் தங்களை அருளாசி பெற்றவர்களாக கருதி கொள்வார்கள். குருவை திருப்திப்படுத்த அவரிடமிருந்து எதையாவது பெற விரும்புவார்கள். இயற்கை இவ்வாறு இருக்கும்போது ஒரு மகா புருஷரின் மேலான ஆன்மாவின் அருள் எவ்வாறு என் மீது பொழிந்தது? இப்படி இயற்கைக்கு மாறாக நிகழ்வது ஒரு மனமருட்சியின் விளைவாக இருக்க வேண்டும், அல்லது வரப்போகும் தீமையை முன்னரே அறிவிக்கும் அபசகுணமாக இருக்க வேண்டும். இத்தகைய எண்ணங்களும் சந்தேகங்களும் என் மனதில் அலைமோதி கொண்டிருந்தன.
அவர் தோற்றத்தை முதலில் கண்டவுடன் இத்தகைய மனக்குழப்பத்தையே நான் அடைந்தேன். அவர் என்னுடைய சங்கடமான நிலையை புரிந்து கொண்டார். அதனால் என் மீது கோபம் கொள்ளவில்லை. எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை அவர் விரும்பியதாக தெரிந்தது. அவர் நேரத்தை வீணாக்காமல் தன்னை யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ளத் தொடங்கினார். முதலில் என் முற்பிறப்பு நினைவுகள் எல்லாம் என் மனதில் திரைப்படம் போல் நினைவலைகளாக ஓடும்படி செய்தார். பிறகுதான் அவர் என் முன் தோன்றிய காரணத்தை விளக்கினார். அவர் கூறியதாவது: உன்னுடைய எண்ணம் சரியானதே. தெய்வீக ஆன்மாக்கள் தாங்கள் தொடர்பு கொள்ள விரும்புபவர்களை முதலில் சோதித்து பார்ப்பார்கள். எல்லோருக்கும் அவர்கள் காட்சி கொடுப்பதில்லை. எல்லோரிடமும் தங்கள் ஆசைகளை கூறுவதும் இல்லை. தகுதி உள்ளவரிடமிருந்தான் தொடர்பு கொள்வார்கள். எல்லோருக்குமே உயர்ந்த ஆன்மாக்களின் தொடர்பு கிடைப்பது பயனுள்ளதாக தெரியலாம். ஆனால் தெய்வீக ஆன்மாக்கள் பயனற்றவர்களை சந்தித்து தங்கள் பேராற்றலை வீணாக்க விரும்புவதில்லை. உலக நலத்தை வளர்ப்பதற்காக நேர்முகமாக செயல்படுவதற்கு முழுவதும் தகுதி வாய்ந்த ஒரு மனிதனை நான் தேடிக்கொண்டிருந்தேன். இப்போதுள்ள என் உடம்பு சூக்கம சரீரம், சதை பிண்டத்தால் ஆன பருவ உடல் அல்ல. புவியியல் காரியங்களை சூக்கம உடலை கொண்டு செய்ய முடியாது. அவற்றை செய்ய பருவுடலுடன் கூடிய ஒருவன் இடைநிலை கருவியாக பயன்பட வேண்டும். தற்காலம் ஒரு நெருக்கடியான காலம். இக்காலத்தில் மனித இனம் மிகவும் துன்பம் அடைவதற்குரிய சந்தர்ப்பங்கள் பெருகி வருகின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நான் உன்னை ஒரு இடைநிலை கருவியாக உருவாக்க விரும்புகிறேன். நீ எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அவ்வப்போது அறிவுரைகள் கூறி வருவேன். உன் செயல்களுக்கு முழு ஒத்துழைப்பும் அளிப்பேன். உனக்கு இடையில் வரும் தடங்கல்களையும் சிக்கல்களையும் நீக்கிக் கொண்டும் இருப்பேன். இந்த உலக நலம் பேணும் பணிக்காகத்தான் நான் உன்னிடம் வந்துள்ளேன். இந்த நிமிடம் வரை இந்த பிறவியில் நீ வாழ்ந்த சாதாரண வாழ்க்கைதான் உனக்கு தெரியும். அதனால் உன்னை ஒரு சாதாரண மனிதன் என்றே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். இந்த நிலையில் திடீரென்று நான் உன் முன் தோன்றினால் உன்னால் என்னை நம்ப முடியாதுதான். உன்னுடைய தகுதியை பற்றி விவரித்து கூறுவதன் மூலமாகவே உன் சந்தேகங்களை போக்கிவிட முடியாது. அதனால் தான் உன் முற்பிறவி நிகழ்ச்சிகள் உனக்கு அறிவிக்கப்பட்டன. குருதேவர் பல முற்பிறவிகளை என் மனத்திரைக்கு கொண்டு வந்தார். அவற்றில் முற்பிறவிகளில் எவ்வாறு அவர் என்னுடன் இணைந்து வாழ்ந்து வந்தார், எப்படியெல்லாம் எனக்கு உதவி புரிந்திருக்கிறார் என்ற விவரங்களை நான் நன்கு உணர்ந்தேன். பிறகு அவர் என் முன் தோன்றிய காரணத்தை விளக்கி கூறினார்.